ஆ குட். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே. இருங்க நான் பேசிடுறேன்.
கால் எடா நெல் காலை தண்ணி போடி நான் பாடல தண்ணி போடி காலை அஞ்சு மணி.
அந்த அவன் ஒன்றுக்கு போனால் ஒன்றுக்கு போனால் அந்த பாட்டில் கொட்டுவான் இல்லையா? காலைல அஞ்சு மணி தான் எந்திரிச்சிட்டு இருக்கான். நான் தான் லேட்டு இன்னைக்கு. எந்திரிச்சு எல்லா பாட்டிலும் தண்ணி பிடிச்சிருக்கான். அதை காமிக்கணுமா?
ஆ
அவன் தண்ணி பிடிச்சி நல்லா இருக்கான்னு சொல்கிறேங்க கொஞ்சம்.
நாளைக்கு
அவனுக்கு சின்ன சின்ன பொதுவாக காமிக்கிறாரு, காமிக்கிறேன் பாருங்க அப்படியே. ஆமாம், முருகா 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 காமி பாட்டில். அந்த
காலை அஞ்சு அஞ்சு மணி தண்ணி போடி
அந்த பாட்டில் லைனாக பிடிச்சி வச்சிருக்காங்க. எத்தனை மணிக்கு?
அஞ்சு மணி
காலை அஞ்சு மணி எந்திரிச்சிட்டியா? எந்திரிச்சு அந்த பாட்டிலாம் தண்ணி பிடிச்சி வச்சிருக்கான். அந்த தண்ணி பாட்டிலாம் குடிக்கிறதுக்கு.
தண்ணி பாத்ரூம் பாத்ரூம்
ஆ சரி சரி, நீ பேசுன்னா நான் சுடு தண்ணி வச்சுட்டு வரேன், கொஞ்சம் வேலை இருக்குது. நீ பேசுன வரேன், பேசு. நான் வணக்கம் சொல்லிட்டேன். ஓம் நம சிவாய. பேசு பேசு பேசு. வணக்கம் சொன்னியா? ஆஃப் பண்ணுறாத. தண்ணி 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 பட்டுச்சு.
ஃபம் காய்கே ஃபம் ஃபம் கம கம ஆன்
அது என்னன்னு சொல்கிறேன் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், ஒரு ஐடியா சொல்கிறேன் நான். அந்த மூணு ரூபா கம்ஃபர்ட் இருக்கு இல்லையா, அந்த கம்ஃபர்ட் எடுத்துங்க. மூணு ரூபா பாக்கெட் கம்ஃபர்ட்டு எடுத்துன்னு இந்த மாதிரி ஒரு பாட்டில் ஓட்டை போட்டுங்க. அந்த மூணு ரூபா கம்ஃபர்ட்டை இதில் ஊற்றிங்க. நல்லா தண்ணி நல்லா குடிக்குங்க. இது சும்மா பாத்ரூமு அந்த சைடில் பின்னாடி இருக்கிறதெல்லாம் அடித்து பாருங்களேன், என்ன வாசனையாக இருக்கும். ஆனால் வழுக்காது.
ஃபெனாய்
தண்ணி நிறைய ஊற்றுங்க. இது ஏன் ஐடியா திடீர்னு வந்துச்சு.
ஃபெனாய் ஃபெனாய்
ஆ பெனாயில் பதிலாக இது யூஸ் பண்ணலாம். இது வந்து சும்மா பாத்ரூம் சைடில் மெயின் அடிக்காதீங்க, செவுத்துல கிவுத்துல நல்லா தண்ணி நிறைய ஊற்றி அடிச்சு பாருங்களேன், சும்மா கம கம கமன்னு இருக்கும். அதுதான் கம கமன்றான் இவன். ஏன் ஐடியா? பெனால் அடித்து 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 பெனால் வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற வாசனை வந்துடுது. ஆனால் இது வந்து இந்த கம்ஃபர்ட் மூணு ரூபா பாக்கெட்டு கட் பண்ணி இதில் ஊற்றிட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா குலுக்கிட்டு ஒரு ஓட்டை போட்டு நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், வீடு ஃபுல்லாக நல்லா வாசனையாக இருக்கும். பெனால்னாச்சும் ஒரு மாதிரி நாற்று அடிக்கும், ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கும். ஆனால் மூக்கெல்லாம் எரியும். இது நல்லா கம கம துணி துவைச்சா அப்படி வாசனை வரும். அந்த வாசனை வீடு ஃபுல்லாக வரும். அதான் அதை சொல்ல சொல்கிறான். இல்லை வாசனை மோந்து பாரு, மோந்து பாரு.
ஆ
இந்த இது இந்த பாட்டில் பாட்டில் இல்லை சும்மா அப்படி அடிக்க வேண்டியது.
ஃபம்
அதான் நான் அடிக்கிறேன் பாருங்க. சும்மா செவுத்துல மட்டும் அடிச்சு விட்டுணும், அவ்வளோதான். வாசனை வருதா?
ஆ
பேச மோட்டர் போட்டு வரேன்.
பாட்டா ர
நம சிவாய நம சிவாய.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு நாளைக்கு நீக்கு காப்பி நாய்க்கு இட்லி தோசை.
அடா பாய், ஏன் பயந்து ஓடுறாங்கடா அவங்க. அவன் மூஞ்சி எதிர இப்படி உருகுன்றான். சரி பேசு பேசு பேசு.
அப்பா கும்மு
கும்முன்னு வாசனை வருதா? அவங்களை பண்ணி பார்க்க சொல்ல அந்த மாதிரி
மூக்குள்ளு.
வாசனையாக இருக்கேன்.
ஆ.
இந்த வாசனை நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும்.
காய் ஃபோன் சபாபு ஃபோன்.
ஆ என்ன சூரிய
காய் கொக்கோ ஃபோன்.
ஃபோன் ஃபோன் வருது, ஃபோன் வருது. இது யார் பார்க்கலாம்? கை இருக்க யாரு? நித்தின். நித்தின் ஒரு ஃப்ரெண்டு பண்ணுறாரு. பேச நான் பேசுகிறேன், அப்புறம் பேச, நீ பேசு.
போ போ போ.
நண்பர் நித்தின் ஃபோட்டோகிராஃபர். ஆஹா கை வைக்காத போனா.
ஆ.
அவர் நித்தின் பிரதர் ஃபோன் பண்ணுறாரு. அவர் யாரா ஃபோட்டோகிராஃபர் அவர். ம் பேசு பேசு. கட் ஆயிடுச்சா என்ன? இல்லை இல்லை கட் ஆகல, பேசு. நான் கடைக்கு வர போகணும். பேசு.
வணக்கம்.
ஆ
அப்பா அம்மா அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு நாளைக்கு
ஆ ம்
நீக்கு காப்பி நைட்டு இட்லி தோசை அப்பளம் வ வடை பாயசம் லட்டு பூந்தி லட்டு பூந்தி சரத்தை ஆப்பிள் சிக்கப்புக்காய் கொத்தமல்லி கோக்காய் பொட்டோட்டோ பொடி போட்டு போட்டு பொட்டோட்டோ பொடி முட்டை முட்டை தோசை கோக்காய் கோக்காய்
ஆமாம் முருகா.
உக்காய் சிக்கப்புக்காய் கொத்தமல்லி
கருவேப்பிலை
இஞ்சி.
அப்புறம் இல்லை இல்லை நான் ஒன்றும் பண்ண நான் ஒன்றும் பண்ண ஒன்றும் பண்ண ஒன்றும் பண்ண ஒன்றும் பண்ண ஒன்றும் நீ நான் ஒன்றும் பண்ண ஒன்றும் பண்ண நான் ஒன்றும் பண்ணல. இங்கே பாருங்க, பொட்டு நல்லா இருக்கு. நீ பொட்டு வச்ச தங்க கோடம்.
பாபு காய்க்கே தப்பு அடி தாண்டி நான்
நான் எந்த தப்பும் பண்ணலைங்க, சும்மா இந்த இடத்த தொட்டு பார்த்து தான் பார்த்து தாடி வலிக்கிறேன்னா. அதாவது அபரிமிதமாக வலிப்பான், வலி தாங்க முடியாது.
தாடி தாடி.
ம் மணிஷ் அம்மா என்ன சொன்னாங்க உங்ககிட்ட? தாடி வலிக்காத சொன்னாங்கல்ல மணிஷ் அம்மா?
ஆமா பாபு காய் தப்பு, பாபு தப்பு, பாபு தப்பு.
நான் தப் நான் தப்பு பண்ண அந்த ஓரத்தில் இருந்து தட்டி விட்டேன், அதுக்கு போயிட்டு பிடிக்கிறேன். நான் வலி தாங்க முடியாதுங்க, அடிக்கிற அடியும். இங்கே பாருங்க, அன்னைக்கு ஏய் நகத்தை போட்டு விட்டான். ரெண்டு நாள் செம வலி. தெரிஞ்சுங்களா உங்களுக்கு? தெரியலையா? இதை பாருங்க, நீட்டாக கீச்சிருக்கான் பாருங்க குளிப்பாட்டுறப்போ. இந்த ப ப ப ப ப ப ப அவங்க கை வைக்க சொல்லிட்டு அவங்க நக்க போறியா நீ?
ஆ.
நீங்கள் வாங்க, கை வைங்க. கை வைக்காதீங்க, நான் நாக்கை பிடிச்சி வலிச்சு விட்ருங்க.
வார்த்தை
டேட் என்ன இன்னைக்கு சூரிய? இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டே.
பத்து நாலு பத்து நாலு பத்தொன்று உண்டாയി அடரையிட்ட பத்து நாலு நாலு.
அம்மா, இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டே. ஆ ஆ ரைட், ஓகே. இன்னைக்கு வந்து
பாபு காய்க்கு படம் காட்டு.
அப்துல் முகமது நினைக்கிறேன். அப்துல் முகமது அவங்களுக்கு பர்த்டே. ஆ
காய்க்கு படம் காட்டு.
இன்னைக்கு நேரு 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 ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள்.
ம்.
குழந்தைகள் தினம் இன்னைக்கு. குழந்தைகள் தினம்னா குழந்தை நாள்.
கொஞ்ச நாள்.
ஆ குழந்தை நாள் என்ன எப்படி சொல்கிறது உனக்கு? பசங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஜாலியாக விளையாடுவாங்களே அந்த நாள்.
ம்.
ஸ்கூல் லீவ் தான் நினைக்கிறேன் இல்லையா இன்னைக்கு? குழந்தைகள் இருக்கா இல்லையா தெரில, அரசு விடுமுறையா தெரில.
ஓ.
சூரியோட நாள். நீ குழந்தை இல்லை, ஸோ குழந்தைகள் நாள். நீ யார் அப்போனா?
நெட்டு.
ஆ நீட்டாக வளர்ந்துட்டானா. இந்த கையெல்லாம் இருக்குங்க இல்லையா, உலக்க மாதிரி இருக்கு பாருங்க. அடிச்சானா ம் அடிச்சானா அப்படியே ஒரு பக்கம் பேந்துக்கும், அந்த மாதிரி இருக்கும் அடியெல்லாம்.
த கை.
இல்லை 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 வலிக்கும், வலி தாங்க முடியல என்னால். மறுபடியும் ஃபோன் வருதா என்ன? சரி ஓகே, எல்லோரும் வீட்டுக்கு வர சொல்லு எல்லாருக்கும். காயத்ரி அக்கா கேட்கவே இல்லையே, அவங்க எப்படி இருக்காங்க காயத்ரி?
கயாய்ச்சிக்கா.
ஆ
கயாய்ச்சி அக்கா.
ம் அந்த காயத்ரி சிஸ்டர்ன்றது சூரிய ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த கேமரா இல்லாதப்போ கூட காயத்ரி அக்கா எங்கே?
ம்.
அவங்க வந்து ஆக்சுவலாக வந்து ஹாங்காங்கில் இருக்காங்க, வருவாங்க. அங்கே ஹாங்காங்னா போட்டு வச்சுருக்கேன். அங்கே இருந்தாங்க, இங்கே வந்து செட்டில் ஆகிட்டாங்க. போவாங்க வருவாங்க. சூரிய அடிக்கடி கேட்பாங்க, சூரிய அவங்க நல்லா இருக்கானு கேட்டியா?
நாளைக்கு
ஆ வீட்டுக்கு வர சொல்லுவாங்களே, இங்கே தான் இருக்காங்க அவங்க.
வெட்ட வாங்க.
பார்த்துருப்பீங்க நீங்கள் கூட. சூரிய மேலே பயங்கர அஃபெக்ஷன் வச்சுருப்பாங்க அவங்க. ம்
பாபு ஏடுறம மேடம் వంట.
ஆ சரி, அம்மா ஒன்று நேற்று மருமக வந்திருக்காங்க, தடுப்பூசி போடுறதுக்கு போயிருக்காங்க. குழந்தைக்கு தடுப்பூசி போடணும்னு வந்துட்டாங்க. இன்றைக்கி அவங்க கிளாஸ் போகிறாங்க.
முகம்பே.
அது ஒரு கோர்ஸ். அது என்ன கோர்ஸ் நான் முடிச்சப்பறம் சொல்கிறேன்.
வெட்டப்பே முகம்பே.
முகப்பேர், அவங்க வீடு முகப்பேர்.
வெட்ட வெட்டப்பே முகம்பே.
ஆ ரைட், ஓகே ஓகே, பாய் சொல்லு. டைம் ஆகுது, நான் கடைக்கு போகணும், நிறைய வாங்க வேண்டியிருக்கு.
பாய்.
பாய், அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
பார்க்கணும்.
பார்க்கலாம். Bye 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 bye.
பார்க்கணும். Bye bye.
நீ ஆஃப் பண்ணு, நான் ஆஃப் பண்ணு. கீழே போட்டுற போகிற ஃபோனை.
காண ஆஃப்.
ஆ கரெக்ட்.